நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி ஐந்து. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. லீலா மேடம் வாங்க. லீலாஜி ஆயியே, உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆகிறது. ஆப்சே மிலே பகுத்தின் ஹோத்தா ஹே. ஆமாம், ரொம்ப நாள் ஆகிறது. ஹா, பகுத்தின் ஹோத்தா ஹே. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? கர் மே சப் கைசே ஹை? எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். சப் டீக் ஹை. ஆனால் என் மகன் என் பேச்சை கேட்பதில்லை. லேக்கின் மேரா பேட்டா மேரி பாத் நஹி சுன்தா. நான் இன்ஜினியரிங் படிக்கச் சொல்கிறேன். மே உசே இன்ஜினியரிங் படாய் கர்னே கோ கஹ்தா ஹூம். நீங்கள் சொல்லாதீங்க, அவன் சொல்லட்டும். ஆப் ந கஹியே ஓ கஹே. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி ஐந்து. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. லீலா மேடம் வாங்க. லீலாஜி ஆயியே, உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆகிறது. ஆப்சே மிலே பகுத்தின் ஹோத்தா ஹே. ஆமாம், ரொம்ப நாள் ஆகிறது. ஹா, பகுத்தின் ஹோத்தா ஹே. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? கர் மே சப் கைசே ஹை? எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். சப் டீக் ஹை. ஆனால் என் மகன் என் பேச்சை கேட்பதில்லை. லேக்கின் மேரா பேட்டா மேரி பாத் நஹி சுன்தா. நான் இன்ஜினியரிங் படிக்கச் சொல்கிறேன். மே உசே இன்ஜினியரிங் படாய் கர்னே கோ கஹ்தா ஹூம். நீங்கள் சொல்லாதீங்க, அவன் சொல்லட்டும். ஆப் ந கஹியே ஓ கஹே.
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி ஐந்து. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. லீலா மேடம் வாங்க. லீலாஜி ஆயியே, உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆகிறது. ஆப்சே மிலே பகுத் தின் ஹோத்தா ஹே. ஆமாம், ரொம்ப நாள் ஆகிறது. ஹா, பகுத் தின் ஹோத்தா ஹே. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? கர் மே சப் கைசே ஹை? எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். சப் டீக் ஹே. ஆனால் என் மகன் என் பேச்சை கேட்பதில்லை. லேக்கின் மேரா பேட்டா மேரி பாத் நஹி சுன்தா. நான் இன்ஜினியரிங் படிக்கச் சொல்கிறேன். மே உசே இன்ஜினியரிங் படாய் கர்னே கோ.